ஆமோஸ் 5:6 சொல்லுகிறது, ஆண்டவரை தேடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள். எப்ப வாழ்வீங்க? செல்வத்தை தேடும் போது வாழ முடியாது. உங்க உடம்பையே நீங்க நினைச்சுக்கிறீங்க, நான் ஒரு 100 வருஷம் வாழ்றதுக்கு நல்ல எக்ஸசைஸ் பண்ணணும், நல்லா சாப்பிடணும், நல்ல சில காரியங்களை தெரிந்து கொள்ளணும், எல்லாம் செய்து உன் உடம்பை பாதுகாக்க நினைக்கிறேன். ஆனா bible சொல்கிறது, ஆண்டவர் இந்த சரீரத்தை அவர் கட்டி எழுப்பணும், அவர் பாதுகாக்கணும். அதனாலதான் திருப்பாடல் 127:1 சொல்லுது, ஆண்டவரே வீட்டை கட்டவில்லை என்றால் அதை கட்டக்கூடிய உழைப்பு வீண். ஆண்டவர் நகரத்தை காவல் காக்கவில்லை என்றால் காவலர்கள் விழித்திருப்பது வீண். சகோதரியே, சகோதரனே, வெறும் பணம், வெறும் உடம்பு ஆரோக்கியம், வசதி வாய்ப்பு, இதெல்லாம் உனக்கு வாழ்க்கையை தராது. யார் வாழ்வு தருவா? இயேசு தருவார். ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுங்க, உம்மை முழு உள்ளத்தோடு,
ஆராதிப்பே,
முழு பலத்தோடு
அன்பு கூறுவே.
இப்ப நீங்க கேட்டு பாருங்க, சவுல ஆண்டவர் உயர்த்தினாரு. சவுல் எங்க போனா? ஒரு சூனியக்காரியை தேடி போனான். அதே போல உன் வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும் பொழுது நீ யாரை தேடுகிறாய்? நீ எதை தேடினாய்? வியாதி வந்துட்டு, பலகீனம் வந்துட்டு, நோய் வந்துட்டு, பிரச்சனை வந்துட்டு, போராட்டம் வந்துட்டு, துன்பம் வந்துட்டு, எது வந்த உடனே உன்னுடைய பாதை எங்க போகுதுன்னு பாரு. ஒருவேளை இந்த கடவுளாய் ஆண்டவரை விட்டு நீ வழி விலகி பயிர் பண்ணா, இன்னைக்கு மனம் திரும்பி வா. ஆண்டவரே, குடிப்பழக்கம் வேண்டாம், போதைப் பொருள் வேண்டாம், அநியாயம் வேண்டாம், மூட நம்பிக்கை வேண்டாம், எந்த விதமான மாய்மாலமும் வேண்டாம், தவறான நட்பு வேண்டாம், இழிவான செயல்கள் வேண்டாம். இயேசுவே, என்ன வந்தாலும் சரி, நான் உமக்காய் வாழ விரும்புகிறேன் என்று சொல்லி ஆண்டவரை தேட ஆரம்பியுங்கள். bible சொல்லுகிறது, உங்கள் வழிகளை விட்டு ஆண்டவரிடத்தில் திரும்புங்கள். உங்கள் வழிகளை விட்டு ஆண்டவரிடத்தில் திரும்புங்கள்.